R K. Selvamani இயக்கத்தில் நடிகர் vijayakanth நடித்து அவரின் 100வது படமாக வெளிவந்த திரைப்படம்தான் கேப்டன் பிரபாகரன். பிரேமலதாவை திருமணம் செய்து கொண்ட பின் வெளியான vijayakanth இன் படம் இது என்பதால் இந்த படம் பிரேமலதாவுக்கு மிகவும் ஸ்பெஷல். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் ரிலீஸ் ஆன போதுதான் vijayakanthுக்கு மகன் பிறந்தார். அதனால்தான் அவருக்கு பிரபாகரன் என பெயர் வைத்தார். அசத்தலான ஆக்ஷன் காட்சிகளை கொண்ட கேப்டன் பிரபாகரன் ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்று வசூலை வாரி குவித்தது. vijayakanth எவ்வளவு ஆக்ஷன் படங்களில் நடித்திருந்தாலும் இந்த படம் அவருக்கு ஸ்பெஷல் தான். ஏனெனில் அசத்தலான வசனங்கள், அசத்தலான சண்டை காட்சிகள், பிரம்மாண்டமான காட்சிகள் என இந்த படத்தை சிறப்பாக உருவாக்கியிருந்தார் RK Selvamani. முதல் ரிலீஸில் மட்டுமல்லாமல் அதன்பின் சில முறை இந்த படம் பல தியேட்டர்களில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூலை குவித்தது. இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். மன்சூர் அலிகான் இந்த படத்தில் தான் வில்லனாக அறிமுகமானார். படத்தில் இடம்பெற்ற ஆட்டமா தேரோட்டமா பாடல் இப்போதும் 80s 90s கிட்ஸுகளின் ஃபேவரேட்டாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் கேப்டன் பிரபாகரன் படம் மீண்டும் புது பொலிவுடன் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் இந்த படம் காலை திரையிடப்பட்டது. vijayakanth ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பொதுவான ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் இந்த படத்தை பார்த்து ரசித்து வருகிறார்கள். தமிழகத்தின் சென்னை உட்பட தமிழகத்தின் பல ஊர்களிலும் நேற்று காலை ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவே இருந்தன. இந்நிலையில்தான் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை vijayakanthின் மனைவி பிரேமலதாவும் அவரின் மகன் விஜய பிரபாகரனும் கடலூரில் உள்ள ஒரு தியேட்டரில் கட்சி நிர்வாகிகளுடன் பார்த்தார்கள். படத்தை மிகவும் ரசித்து பார்த்து அவர்கள் ஒரு கட்டத்தில் எமோஷனலாகி அழ துவங்கிவிட்டனர். பிரேமலதா கையை தட்டியவாறு அழுது கொண்டே இருந்தார். விஜய பிரபாகரனும் விசில் அடித்துக் கொண்டே அழுதார். கடைசி காலத்தில் vijayakanth பல வருடங்கள் பேச முடியாமலும் நடக்க முடியாமலும் வீட்டில் இருந்ததை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கேப்டன் பிரபாகரன் படத்தில் vijayakanth அசத்தலாக நடித்ததும் அவர் பேசிய வசனங்களும் அவர்களை எமோஷனல் ஆக்கிவிட்டது என்று கருதப்படுகிறது.